சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார் பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாவில் காலங்காலமாக இவங்களுக்கு இவங்க காம்படிட்டர் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிறாங்களே, இல்லை ரசிகர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம ரஜினிகாந்த் காலத்தை எடுத்தோம்னா ரஜினிகாந்த் கமலஹாசன் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது சைலண்டாகவே நிறைய பேருக்கு தெரியல. என்னென்னா ரஜினிகாந்த் கமலஹாசனை விட ரஜினிகாந்த் விஜயகாந்த் படங்கள் தான் அதிகமாக மோதி இருக்கு. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வரிசையில் எந்தெந்த படங்கள் வந்து யார் வந்து அந்த டைமில் ஹிட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத. அதை பற்றி சம்மந்தமாக உங்ககிட்ட பேசலாமா சார்?
சொல்லு, கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன்.
சார் 1985 நான் சிகப்பு மனிதன், ராமன் ஸ்ரீராமன் இந்த ரெண்டு படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படங்களை எது சார் வெற்றி பெற்றிருக்கு?
நாம் சிவப்பு மனிதன் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படம் சுமார் தான்.
சார் 1986 மாவீரன், தர்மதேவதை, தழுவாத கைகள் மூன்று படங்கள் ஒரே நாள் ரிலீஸ் ஆயிருக்கு சார்.
தழுவாதகைகள் வசூல் ரீதியாக சுமார் படம், ரொம்ப சுமார் படம். பட் தர்மதேவதையும் மாவீரனும் ரெண்டுமே ஆவரேஜ் படம் தான். ரெண்டுமே அதில் தர்மதேவதையும் கொஞ்சம் பெட்டராக கூட சொல்லலாம். மாவீரன் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அது அந்த டைமில் இல்லை.
சார் 1987 மனிதன், சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன் மூணு படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆயிருக்கு சார்.
அந்த உழவன் மகன் பெரிய ஹிட்டு ஆச்சுங்களா. இன்னொரு படம் என்ன சொன்னீங்க?
சட்டம் ஒரு விளையாட்டு சார்.
சட்டமன்ற விளையாட்டு பரவாயில்ல, அவ்வளோதான்.
ரஜினியோட மனிதன்.
மனிதன் மனிதன் ஹிட்டு தான். மனிதன் உழவன் மகன் ரெண்டுமே ஹிட்டு தான். அது ரெண்டு சந்தேகம், ரெண்டுமே சூப்பர் ஹிட்னே சொல்லலாம்.
சார் 1987ஆம் ஆண்டு வேலைக்காரன், விஜயகாந்த் நடித்த வேலுண்டு வினையில்லை.
வேலைக்காரன் பெரிய ஹிட்டு, வேலுண்டு விலையிலையும் சுமார் தான்.
சார் 1988 ரஜினிகாந்த் நடித்த தர்மத்தின் தலைவன், விஜயகாந்த் நடித்த செந்தூரப்பூவே.
செந்தூரப்பு மெகா ஹிட்டு, தர்மத்தின் தலைவன் ஓகே படம், ஓகே ரைட் டைப் படம் தான்.
சார் 1988 ரஜினிகாந்த் நடித்த குரு சிஷ்யன், விஜயகாந்த் நடித்த உள்ளத்தில் நல்ல உள்ளம்.
குரு சிஷ்யன் ஹிட்டு, உள்ளத்தில் ஆவரேஜ்.
சார் 1988 ரஜினிகாந்த் நடித்த கொடி பறக்குது, விஜயகாந்த் நடித்த உழைத்து வாழ வேண்டும்.
குடிபறக்குதும் ஆவரேஜ் தான், உழைத்து வாழ வேண்டும் ஆவரேஜ் தான்.
சார் 1989 ரஜினிகாந்த் நடித்த மாப்பிள்ளை, விஜயகாந்த் நடித்த தர்மம் வெல்லும் மற்றும் ராஜநடை.
இதில் ராஜநடையும் மாப்பிள்ளை நல்லா போச்சு, தர்மம் வெல்லும் பரவாயில்ல, ரங்கராஜன் டைரக்ஷன் அது பரவாயில்ல அந்த படம்.
சார் 1990 பணக்காரன், புலன் விசாரணை ரெண்டு படமும் ஒன்றா ரிலீஸ் ஆயிருக்கு சார்.
புலன் விசாரணை பெரிய ஹிட்டு, பணக்காரன் ஹிட்டு தான். பட் புலன் விசாரணை அளவுக்கு அந்த படம் பணக்காரன் போகல.
சார் 1991 தளபதி, விஜயகாந்த் நடித்த மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும்.
தளபதி கேட்கவே வேண்டியதில்லை, நான் சொல்லவே வேண்டியதில்லை, பெரிய ஹிட் அது. மூன்று எழுத்து நினைச்சுக்கும் பரவாயில்ல ரகம் தான்.
சார் 1992 ரஜினிகாந்த் நடித்த மன்னன், விஜயகாந்த் நடித்த சின்ன கவுண்டர்.
ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
சார், 1992 ரஜினிகாந்த் நடித்த பாண்டியன், விஜயகாந்த் நடித்த காவிய தலைவன்.
பாண்டியன் கூட காவிய தலைவன் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. பாண்டியன் கூட வந்து பாண்டியன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேவர் மகன், செந்தமிழ் பாட்டு, திருமதி பழனிசாமி, இதெல்லாம் தான் வந்தது.
சார், 1993 ரஜினிகாந்த் நடித்த எஜமான், விஜயகாந்தோடைய ஏழை ஜாதி ஒரு 5 நாள் கேப்பில் ரிலீஸ் ஆயிருக்கு.
எஜமான் நல்லா போச்சு, ஏழை ஜாதி ஓகே.
சார், 1994 ரஜினிகாந்த் நடித்த வீரா, விஜயகாந்த் நடித்த ஆனஸ்ட்ராஜ்.
ரெண்டுமே நல்ல படம் தான், ரெண்டுமே நல்லபடியாக ஓடிச்சு. 100 நாள் படம் தான் ரெண்டுமே.
சார், 1995ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் நடித்த பாஷா, விஜயகாந்த் நடித்த கருப்பு நிலா.
பாஷாவுடைய ஹிட்டை பற்றி நான் சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கருப்பு நிலா பொறுத்தவரை ஆவரேஜ் சப்ஜெக்ட் தான்.
சார், 1999 கடைசியாக ரஜினிகாந்த் நடித்த படையப்பா, விஜயகாந்த் நடித்த பெரியண்ணா.
படையப்பா சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பெரிய அண்ணாவும் நல்லபடியாக போச்சு, அவ்வளோதான்.
சார், இந்த சைலண்டான ஒரு விஷயம் வந்து கோலிவுட்டில் நடந்திருக்கு சார். இப்போ நம்ம பெரும்பாலும் வந்து எல்லாருக்குமே
இல்லை, இதில் சைலண்டான விஷயம் கிடையாது, ஓப்பன் விஷயம் தான். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இது வந்து எப்படின்னா, அப்போ வந்து ரஜினிகாந்த் விஜயகாந்த் ஒரு பக்கம் இருந்தால், ரஜினிகாந்த் கமலஹாசன் ஒரு பக்கம் இருந்தால் கூட விஜயகாந்த், சரத்குமார், சத்யராஜ் இவங்க எல்லாரும் அந்த டைமில் வந்து இருந்து படங்கள் வந்துக்கிட்டு தான் இருந்தது. இவங்களுடைய படங்கள் நிறைய படம் ஹிட் ஆகிருக்கு. என்ன சொல்ல போச்சுன்னா, விஜயகாந்த் சார் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கவுண்டர் ஆகட்டும், ஒரு உழவன்மான் ஆகட்டும், ஒரு செந்திருப்பு ஆகட்டும், எல்லாமே மெகா ஹிட் படங்கள் தான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா சரத்குமார் சார் ஒரு நாட்டாமை ஆகட்டும், ஒரு சூரிய வம்சம் ஆகட்டும், அது ஒரு பக்கம் பெரிய ஹிட் போயிட்டு தான் இருந்தது. சத்யராஜ் சார் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருந்தது. பார்த்தீங்களா? வந்து ஒரு நடிகன் படமாகட்டும், ஒரு வேலை கிடச்சிருச்சு படமாகட்டும், இந்த மாதிரி படங்கள் ஓடிட்டு தான் இருந்தது. ஸோ அவங்க வந்து அந்த டாப் ஹீரோன்னு இவங்க ரெண்டு பற்றி நம்ம பேசுகிற இவங்க மூணு பேர்த்த பற்றி நம்ம பேசுகிறது கிடையாது. இவங்க படங்கள் எல்லாம் சில்வர் ஜூப்ளி படங்கள் இருக்குது, 100 டேஸ் படங்கள் இருக்குது, எல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. அது எல்லா காலகட்டங்களும் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி எடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டுனா, ஒரு விஜய் அஜித் படம் வந்துட்டு இந்த காலத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா, வெவ்வேறு ஆர்டிஸ்ட் படங்கள் வந்துட்டு ஓடிட்டு தான் இருந்துட்டு இருக்குது. வெளி விழா படங்கள் கண்டுட்டு தான் இருக்குது. நம்ம அவங்க ரெண்டு பற்றி மட்டும் தான் பர்டிகுலராக பேசுகிறோம், அவ்வளோதான்.
சார் அதே மாதிரி அதுக்காக தான் சார் இந்த விஷயத்தை எடுத்தது. ஏன்னா நம்ம ரஜினிகாந்த் கமலஹாசன் தான் வந்து நம்ம காம்படிட்டிவ் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் ரஜினிகாந்த் கூட விஜயகாந்த் கிட்டத்தட்ட 20 வரைக்கும் மோதி இருக்காரு.
இதில் மோதுறதுங்கிறதெல்லாம் கிடையாது தம்பி.
இல்லை, படங்கள் மோதி இருக்கு ஒன்றா வில்லேஜ்.
படங்களை ஒன்று வேணும்னு வச்சுக்கோங்க. அந்தந்த டைமில் படங்கள் எது ரெடி ஆகுதோ ஆகிறது ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். ஃபெஸ்டிவலில் எல்லா படங்களும் வந்துட்டு இருந்து ஒரு காலத்தில். இப்போ ஃபெஸ்டிவலில் அப்படி எல்லா படம் வர்றது கிடையாது. ஏன்னா நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் குறைஞ்சி போச்சு.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சார், கேப்டன் விஜயகாந்த் படங்கள் ரிலீஸ் ஆகும்போதே இளைய திலகம் பிரபுவோட படங்கள் வந்து 36 முறை போட்டி போட்டிருக்கு சார். இதை நீங்கள் எப்படி இதெல்லாம் எப்படி சார் பார்ப்பீங்க?
இல்லை, நானும் இப்போ தான் சொல்கிறேனே, இவங்க எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் இருந்தவங்க தான். ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமலஹாசன், சத்யராஜ், பிரபு, இவங்க சரத்குமார் சார், இவங்க எல்லாருமே ஒன்றா இருந்தவங்க தான். இது காலங்காலமாக எல்லாமே. இப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி பற்றி தான் பேசுவீங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், இந்த பக்கம் எஸ்எஸ் ராஜேந்திரன் ஆச்சுங்களா, இப்படி எல்லாரும் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
அது எல்லா காலங்கள்லையும் 6 ஹீரோ 7 ஹீரோ.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.